ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எனும் ஓடத்தை என்னிடம் தந்து விட்டாய். இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உனக்கு உதவுவேன் குழந்தையே. நீ உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் வாழ்கின்றாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்கள் உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருப்பினும் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகின்றவர்கள் பாவம் குழந்தையே. அப்படி இருப்பவர்களை ஒருபோதும் குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன் குழந்தையே. அதுவரை சற்று அமைதியாக இரு. உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லையே என வருந்தாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். வாழ்க்கையே அழகாகும். உன் வாழ்க்கை நிறைவடையும். வாழ்க்கையில் நிம்மதி காற்று வீசும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவெடுப்பதில்லை. அவரவர்களின் வார்த்தைகளும் நடத்தைகளும் தான் தீர்மானிக்கின்றது. உன் அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் அப்பாவிற்கும் நிம்மதி. நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உன்னை சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். தினம் தினம் நீ ஏங்கி ஏங்கி அழுதது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் சிரிக்க வைக்கப் போகின்றேன். மாற்றங்களும் அதிசயங்களும் உன்னுள் நிறைய ஏற்படும் தங்கமே, கவலைப்படாதே. நம்பிக்கையை என் மீது வைத்து செயல்படு. உனக்கு துணையாக நான் இருப்பேன் எப்பொழுதும். உன் அப்பா தரும் வாக்கு இது. நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உனது வீட்டில் சுபமங்கள விசேஷம் நடைபெற போகிறது. உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தயாராக இரு. நான் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன் குழந்தையே. நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டு இருப்பதை நடத்தி வைப்பதை உன்னுள் இருந்து நானே நடத்துவேன்.
எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாய் இருப்பதே மதிப்பு மிக்கது. கடிகாரம் சொன்னது, ஓடுவது நான் மட்டுமல்ல உன் வாழ்க்கையும் தான் என்று. வாழ்க்கை சொன்னது, வாழும்போதே என்னை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்று. அனுபவம் சொன்னது, என்னை பெற நீ பல வலிகளை தாங்க வேண்டும் என்று. கலங்காதே கண்மணி, இனி உன் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளும் முடிந்து நீ சந்தோஷமாக இருப்பாய். இருப்பது ஒரு வாழ்க்கை. நாம் ஏன் ஒரே இடத்தில் குப்பையை போன்று இருக்க வேண்டும்? எங்கே ஏமாற்றம் கிடைத்ததோ, எங்கே நம்மை ஏளனமாய் நினைத்தார்களோ அங்கே இருந்து அமைதியாய் செல்வதே சிறந்தது. காரணம், இருப்பது ஒரு வாழ்க்கை, அதை மகிழ்ச்சியாக வாழ்வோமே. யாருக்கும் தொந்தரவு தராமல் இருந்து விடுவோமே. உனது வாழ்க்கைக்கு நீ மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்கள் இப்படி பேசினார்களே, இவர்கள் இப்படி பேசினார்களே என்று மனதை வருத்தப்பட வைத்து கொண்டே இருந்தால் பின் எப்படி உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் வாழ்வாய்? யார் எது சொன்னாலும் கவலைப்படாதே. நன்றாக இருந்தாலும் குறை கூறுபவர்கள், கெட்டு போனாலும் குறை கூறுபவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. கெடுதல் சொன்னால் அதனை காது கொடுத்து கேட்காமல் சென்று கொண்டு இரு. எப்பொழுதும் நல்லதை மட்டும் செய்து நல்லதை மட்டும் நினைத்தால் வாழ்க்கையில் கவலைக்கு என்ற இடமே கிடையாது. கண்ணீர் விடும்பொழுது துடைப்பதற்கு உறவோ நட்போ இல்லை என்று உடையாமல் தன் கையால் துடைத்து கொண்டு செல்பவனிடம்தான் இருக்கிறது தன்னம்பிக்கை, துணிச்சல். என் அன்பு செல்வமே, ஆயிரம் கஷ்டங்களை உன் மனதிற்குள் ஒளித்து வைத்து கொண்டு உன் உதடுகள் சிரிப்பதுதான் ஊருக்கு தெரியும். ஆனால் உன் உள்ளம் அழுவது உன் அப்பாவாகிய எனக்கு மட்டும்தான் தெரியும். குழந்தையே, வாழ்வில் கஷ்டப்படுகிறாய் என்று வருத்தப்படாதே. உன் எதிர்காலம் உன் இஷ்டப்படியே அமையும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். மாற்றத்தை தேடாதே, அதை நீயே உருவாக்கு. உன் எண்ணங்கள் எனும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்க முடியாத கதவுகளும் திறக்கும்.
உன்னை தாங்கி பிடிக்கவும் தூக்கி நிறுத்தவும் நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். குழந்தையே, தீ பந்தத்தை கீழ்நோக்கி பிடித்தாலும் அதன் நெருப்பு மேல் நோக்கி எரிவதைப் போல உயர்ந்த குணத்தை கொண்ட என் பிள்ளையை யாரேனும் கீழ்ப்படுத்த நினைத்தாலும் அது முடியாது. எது நடந்தாலும் என் வாழ்வில் அவை அனைத்திற்கும் நானே பொறுப்பு என்று உணர்வு பூர்வமாக உணர்ந்தாயானால் உன் வாழ்க்கை முழுவதும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. இனி உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. தடைகளை தட்டி கழிப்பதை விட்டு விடுவதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். குழந்தையே, உன் பிரச்சனைக்கு காரணம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வாக நீ மட்டும்தான் இருக்க வேண்டும். நல்லவனாக இரு, ஆனால் அதை நீ நிரூபிக்க ஆசைப்படாதே. அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. பிள்ளையே, துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை உன்னுள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும் உன் வாழ்க்கையில். என்றும் உன் அப்பா ஈசன் உன்னோடு நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.